Hi friends, welcome to Makisa Vlogs. இன்னைக்கு வந்து டுடே லஞ்ச் வந்து ஃபிஷ் ஃப்ரை தான். அதுக்கு எப்படி பண்ணலான்னு வாங்க பார்க்கலாம். இப்போ விற்க வந்தாங்க, அவங்ககிட்ட சால மீன் வாங்கியிருக்கோம். அரை கிலோ வாங்கியிருக்கோம். க்ளீன் பண்ணியாச்சு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம மீன் பொரிக்க போகிறோம். சால மீன் நாங்கள் எப்படி பொரிக்கலாம் பார்க்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் பொடியை போட்டு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கிளைமேட் நல்லா இருக்குது. அதுக்கு இதமாக மீன் ஃப்ரையும் குழம்பும் வச்சு சாப்பிட போகிறோம். வாங்க எப்படி பண்ணலாம் பார்க்கலாம். கிளைமேட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து குழம்பு வைக்க போகிறோம். அதுக்கு என்னென்ன தேவையானது பார்க்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். சூடானோடனே கடுகு வெந்தயம் போட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளி நறுக்கி வச்சதை கருவேப்பிலை போட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளி பச்சை மிளகா, வெங்காயம் தக்காளி பச்சை மிளகா, தேங்காய் எண்ணெயை அரைச்சி ஊற்றணும். புளித்தண்ணியை ஊற்றி மசால் போட்டுக்கலாம். நல்லா கொதிச்சிருச்சு. மீன் போட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், மீன் போட்டுக்கலாம்.
மீன் பொரிக்க போகிறோம். அது எண்ணெய் சூடாகிட்டு நம்ம மீனை போட்டுக்கலாம். ரெண்டு சைடும் வேக விடணும், அப்போ தான் ருசியாக இருக்கும். குழம்பு கொதிச்சிருச்சு, ஆஃப் பண்ணிடலாம்.
ரெடி ஆயிடுச்சு, ஆஃப் பண்ணிக்கலாம். கொடி.
மீனும் பொரிச்சாச்சு. ரெண்டு சைடு பரட்டி போட்டு நல்லா வெந்துட்டு மொறு மொறுன்னு இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக பொரித்து எடுத்துக்கலாம்.
ரெடி.
Fish ready. Friends, மீன் நல்லா வெந்துருச்சு. பிளேட்டில் எடுத்து மாற்றிக்கலாம்.
முதல்ல மேம்.
ஆ, போதும். ஆஃப் பண்ணிடு.
லஞ்சு சாப்பிட போகிறோம். இது சோறு, மீன் குழம்பு, மீன் பொரிச்ச மீன் எல்லாம் சாப்பிட்டு டேஸ்ட்டாக இருக்குது. பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். மகிஷா விளாக்ஸ்க்கு எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய்.